இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோகசங்கரம். ஜெய் ஜெய் சங்கர, ஜெய் ஜெய் சங்கர, ஜெய் ஜெய் சங்கர. இவ்வாண்டு சங்கர ஜெயந்தி விழா மலேசியா திருநாட்டிலே மிக சிறப்பான முறையிலே நடாத்தி கொண்டிருக்கின்ற நேரத்திலே தமிழகத்திலிருந்து கலைமகள் ஆசிரியர் என்னிடம் போன் செய்து இந்த மாதிரி இந்த விழாவில் வந்து கலந்து கொள்வதற்கு கேட்டார். உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது இதை பார்க்கின்ற போது. போற்றுதற்குரிய தமிழக ஆளுநர் அவர்களுக்கு மலேசியா தமிழர்களின் சார்பாக எனது அன்பையும் நன்றியும் வள்ளுவர் அவதார தினமான இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்வதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம், மலேசியாவில் என்னோட முழு நேரம் சொற்பொழிவு கொடுக்கறது தான். அங்கே போய் நான் பேசும்போது அங்கே உள்ளவர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவார்கள். ஆனால் இன்று இங்கு வந்து பேசுவதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அற்புதமான ஒரு விழாவை நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். திருவள்ளுவரை பற்றி நான் இப்பொழுதுதான் நன்கு தெரிந்து கொண்டிருக்கின்றேன். இந்த விழாவானது விரைவில் மலேசியா திருநாட்டிலே நிச்சயமாக சிறப்பாக நடத்துவதற்கு மலேசியாவில் எல்லா விழாவும் நடக்கின்றது. திருவள்ளுவருக்கு விழா எடுத்து யாரும் செய்யவில்லை. அதற்காக தான் என்னமோ தெரியல, காவி உடித்த என்னை திருவள்ளுவரும் அழைத்து இதை பற்றி மலேசியாவிலும் பரப்ப வேண்டும் என்று எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. நான் சுருக்கமாக பேசி முடிச்சுக்கிறேன், எல்லாரும் என்னையே பாருங்க. ஏன்னா எனக்கு கடிதம் கொடுக்காத முன்னைக்கே நானே நிப்பாட்டிடுவேன். நான் சுருக்கமாக நானும் ரொம்ப நேரம் படித்து திருவள்ளுவரை பற்றி பேசணும், திருக்குறளை பற்றி பேசணும்னு வந்தேன். இங்கே பேச வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், பாட்டிலேயே அவங்க பாடிட்டாங்க. அந்த பாட்டில் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, பக்கத்தில் கணவரை வச்சுக்கிட்டே பாடுறாங்க. அதுதான் அவங்களுடைய சிறப்பு. இங்கே ஒருத்தர் பேசினார், திருக்குறள் எல்லாமே நல்லா அற்புதமாக பேசினார்கள். ஆக இந்த திருவள்ளுவர் இல்லை என்றால் என்னால் மலேசியாவில் சொற்பொழிவு கொடுக்க முடியாது என்பதுன்னு நான் இன்னைக்கு உணர்ந்து கொண்டேன். காரணம், அங்கே பள்ளிக்கூடங்களெல்லாம் நான் போய் பேசுகின்ற போது ஒரு திருக்குறளை அடிக்கடிக்கு நான் சொல்லுவது உண்டு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கல்வியை கற்க நல்ல நூல்களை குற்றமற்ற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும் என்று சொன்னது உண்டு. ஆனா அதற்கு மேல ஒரு விஷயம் அதில் அடங்கியிருக்கு. 1330 குறள்ல இந்த குறளுக்கு துணைக்கால் போடாமல் எழுதியிருக்கிறார் வள்ளுவர். ஏன் கேட்டதுக்கு, நல்லா படிச்சுட்டா உனக்கு யாரோட துணையும் தேவையில்லை, யாரோட துணையும் தேவையில்லை என்பதற்காக துணைக்கால் போட்டு எழுதியிருக்கிறார் வள்ளுவர். ஆக நல்லா படிக்க வேண்டும் என்று அடிக்கடிக்கு நான் மாணவர்கள் இடத்துல சொல்லுவேன். ஆனால் எனக்கு இங்கே பேசும்போது கொஞ்சம் அச்சமாக இருக்கின்றது. காரணம், கீழாம்பூர் இருக்கிறார், மணியம் சார் இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் பார்க்கும்போது நான் நிறைய யூடியூப்ல கேட்டது. இங்கே இந்த சபையானது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மலேசியாவிலிருந்து முதல் முறையாக இந்த மாதிரி இடத்துக்கு நான் வருவது நான் செய்த பாக்கியம். இனி எனக்கு இதோட பெரிய விஷயம் எதுவும் கிடையாது. அப்பேற்பட்ட அந்த சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை நான் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றேன். பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்கின்றது. நான் மலேசியாவில் ஸ்ரீ ஆதிசங்கர் திருமடத்தை ஸ்தாபனம் செய்து 25 ஆண்டு காலமாக அங்கே உள்ள மாணவர்களுக்கு எளிமையான மந்திரங்கள், பூஜைகள், சமயம் சம்பந்தப்பட்டமான சனாதன தர்மத்தை பற்றி நாங்கள் போதித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி செய்து கொண்டிருக்கின்ற அந்த நாட்டிலே பல இடங்களிலே நான் போய் பேசிக் கொண்டிருப்பது, நான் தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு போகவில்லை. இங்கே என் பக்கத்தில் உட்கார்ந்து சொன்னார், திருக்குறளை நான் மலாயிலே மொழிபெயர்த்து உங்களுக்கு விரைவில் கொடுக்கிறேன், எழுதி கொண்டிருக்கின்றேன், உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொன்னோன்னே எனக்கு அது பெரிய வெற்றியாக இருக்கின்றது. நிச்சயமாக திருக்குறளை மலேசியாவில் நாங்கள் சென்று அதை பரப்புவோம். ஆதிசங்கர் இரண்டு விஷயங்களை முக்கியமாக சொல்லியிருக்கிறார். ஒன்று, நம்முடைய வாழ்க்கை நெறிமுறைகளுடன் கூடிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இரண்டாவது, உயிர் பலி இல்லாத வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆனால் வள்ளுவரோ ஒழுக்கத்துக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்து உயிரை விட பெரியது ஒழுக்கம் என்று கொடுத்த வள்ளுவரை நினைக்கின்ற போது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. 9 கிரகங்கள் இருந்து, 8 திசைகள் இருந்து, 7 சுரங்கள் இருந்து, 6 சுவைகள் இருந்து, 5 பஞ்சபூதங்கள் சாட்சியாக, 4 வேதங்கள் இருந்து, 3 தமிழ் இருந்து, 2 கல்வி இருந்து, ஒழுக்கம் என்று ஒன்று இல்லை என்றால் அவ்வளவும் வீண் என்று திருவள்ளுவர் கூறியது அற்புதமான விஷயம், அற்புதமான விஷயம். உயிர் பலியை விட ஒழுக்கம்தான் சிறந்தது என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். தமிழக ஆளுநரை நான் இதான் முதல் முதல் சந்திக்கின்றேன். டிவிலெல்லாம் பார்த்துருக்கிறேன். ஆனால் வந்த உடனே அவரோட பார்வையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்படி ஒரு ஆளுநர் இது போன்ற விழா எடுத்து செய்கிறார் என்றால் பெரிய விஷயம். எங்க திருவள்ளுவர் இயக்கத்தில் உள்ளவங்க செய்ய வேண்டிய வேலையை ஆளுநர் செய்கிறாருன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. எங்க ஊர்ல எல்லாம் அதெல்லாம் பார்க்க முடியாது, நாங்க தான் செஞ்சே ஆகணும். அவங்களாம் வந்து தலைமை தாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனா தலைமை தாங்க வேண்டியவர் வந்தவர் நேரா உட்காரலாம். எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. வந்து எல்லாரையும் போய் வணக்கம் சொல்லி எல்லாரையும் பார்க்கும்போது எவ்வளவு மரியாதை உள்ளவராக ஆளுநர் இருக்காருன்னு I am very proud of you sir. அவர் கண்களே ஒரு கனிவு, அவர் வார்த்தையில ஒரு பக்கத்துல உட்கார்ந்திருந்த கொஞ்ச நேரம் ஒரு வார்த்தையில ஒரு பணிவு, முகத்துல ஒரு தெளிவு, நெஞ்சில ஒரு துணிவு, மொத்தத்துல நம்மளுடைய சனாதன தர்மத்தை பாதுகாக்க வந்த ஒரு மா மனிதர் அவர். நீங்களாம் கொடுத்து வச்சிருக்கணும், இப்படி ஒரு ஆளுநர் உங்களுக்கு கிடைத்தது. கிடைத்து கிடைப்பதற்கு அரிய பிறவி இந்த மனித பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. நான் நிறைய விஷயங்களை சொல்லலாம்னு வந்தேன். இங்க பார்த்தா எல்லாரும் குறளை பத்தியே சொல்லிட்டாங்க. அதுல அவரும் நல்லா தமாஷா நல்லா என் பக்கத்துல தான் உட்கார்ந்து இருந்தாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், கொஞ்சம் பயமா இருக்கு மணியம் சார், கிளம்பு சார், இப்படி முக்கியமானவங்களாம் இருக்கிறாங்கன்னு. நீங்க அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நீங்க தைரியமா பேசுங்க அப்படின்னு எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தாரு. என்னடா இவர் இப்படி சொல்றாருன்னு கடைசியில் அவர் வந்து பேசும்போது பார்த்த உடனே எனக்கே ஒரு வேகம் வந்துருச்சு. நான் இப்ப சாமியார் மாதிரியே இல்லை, தமாஷா பேசிட்டு நம்மளும் போயிடுவோம். இதுதான் மக்கள் விரும்புறாங்க இப்ப. இல்லைன்னா யாரும் கேட்க மாட்டாங்க, இல்லைன்னா போன்லயே இருக்கிறாங்க. இல்ல திருக்குறள் எத்தனையோ குறள்கள் இருக்கலாம், ஒரே ஒரு குறள் ரெண்டு குறள் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நான் எழுதுனத பேசலைங்க, வச்சிடுறேன் அப்படியே. அழகான தமிழ் இல்ல. வியாபாரத்துக்கு சிறந்த மொழி ஆங்கில மொழி, தத்துவத்துக்கு சிறந்த மொழி ஜெர்மன் மொழி, தூதுக்கு பிரான்சு மொழி, சட்டத்துக்கு லத்தீன் மொழி, காதலுக்கு இத்தாலி மொழி, இசைக்கு கிரேக மொழி, வேதத்துக்கு சமஸ்கிருத மொழி. ஆனால் பக்திக்கு சிறந்த ஒரே மொழி நம்மளுடைய தாய்மொழி தமிழ் மொழி. அப்ப இப்படி தமிழர்களாக பிறந்த நம்ம எது படிக்கிறோமோ இல்லையோ, இன்றிலிருந்து திருக்குறளை படித்தாலே போதும், அற்புதமாக இருக்கின்றது. ஒரு குறள் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன், அவருங்க யாரும் வந்துடக்கூடாது.
மற்றவங்களுக்கு வரலாம், சாமியாருக்கு வந்து லெட்டர் கொடுத்தா சரியா இருக்காது, மரியாதை இருக்காது. முத கூட பாருங்க, நான் மூணாவது நாற்காலியில உட்காந்துருக்கிறேன். அந்த சாமி சார், நீங்க கவர்னர் பக்கத்துல உட்காருங்க, எவ்வளவு மரியாதை அந்த காவிக்கு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் உண்மையிலே பாராட்டு, உண்மையிலே காவிக்கு ஒரு மரியாதை, எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கின்றது. நிறைய சாமியார்கள் இங்க வந்ததை பார்க்கணும், எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. அடாடா நம்ம ஆளுங்களும் வந்திருக்கிறாங்களேன்னு. இல்லைன்னா என்னையே எல்லாம் ஒரு மாதிரியா பார்க்கறாங்க. ஒரு குறள் சொல்றேன் பாருங்க, தமிழோட அழகை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் நானும் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறேன். யாதனின் யாதனின் ஈங்கியா நோதல் அதனின் அதனின் இலான். உதறு ஒட்டாது. ஒட்டிச்சா நல்லா என் வாயை பாருங்க, நம்ம தான் வாயை பார்த்துக்கிறதுல கெட்டிக்காரங்களாச்சா. இது அங்க பேசுவேன், இங்க பேசலாமா என்னன்னு எனக்கு அது வேற பயந்து பயந்து பேசுறேன். எல்லாம் நம்ம தானே பேசலான்னு அந்த டை கட்டணும்னு சொல்ற, நீங்க பேசுங்க, அதெல்லாம் பயப்பட மாட்டேன் நாங்கன்னு. யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அதனின் அதனின் இல்லான் ஒட்டல. ஆளுநருக்கு தமிழ் தெரியுதோ என்ன எனக்கு தெரியல, ஆனா நல்லா ரசிக்கிறாருங்க. அங்க பாடும்போது அவங்க பாடுறாங்க அப்ப வில்லு பாட்டு. நான் பார்க்கிறேன், இவர் உண்மையிலேயே கை தட்டுறாருன்னு பேசாம என்ன, அவரு தட்டுன பிறகுதான் நானே தட்டுறேன். அப்ப அவருக்கு அந்த அளவுக்கு புரியுது. சபாஷ், வெற்றி, வாழ்த்துக்கள் அவருக்கு. நல்ல தமிழ்நாட்டுல வந்து தமிழ் தெரியாம இருக்க முடியுமா? இல்ல யா பாருங்க, அழகான குரல். இந்த மாதிரி குரல் நான் எங்கேயும் பார்த்தில்ல. அங்க ராமன் சார் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவரை பேச்சு நான் நல்லா கேட்பேன். யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அதனின் அதனின் இலான். ஏன் ஒட்டல அப்படின்னு வள்ளுவரை கேட்டாங்களாம். அதுக்கு வள்ளுவர் சொன்னாராம், இது 50 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு சொல்லி இருக்கிறேன்னாராம். உடனே 50 வயசுக்கு மேல என்ன சொன்னீங்கன்னு, 50 வயசுக்கு மேல உள்ளவங்க ஒட்டுனது போதும். என்னது சொன்னாலும் ஒரு மாதிரியா பாக்குறீங்க, நாங்களாம் ஒட்டிக்கிட்டு தானே இருக்கு, நீங்க ஒட்ட வேண்டாம். 50 வயசுக்கு மேல ஒட்ட வேண்டாம். அப்ப எல்லாரும் வள்ளுவர் எங்களை ஒட்ட வேண்டாம்னு சொன்னா நாங்க எங்க ஒட்டணும்? இதை சாப்பிடாதே, அசைவம் சாப்பிடாதே, சைவம் சாப்பிடு, இந்த புத்தகத்தை படிக்காத இந்த புத்தகத்தை படி, அங்கே போகாதே இங்கே போ, அதை பார்க்காத இதை பாருன்னு சொல்ல நீங்க ஒட்டாதுன்னு சொன்னீங்கன்னா நாங்க எங்க ஒட்டுறதுன்னு கேட்டாங்களாம். உடனே வள்ளுவர் சொன்னாராம், இப்ப பாரு உதறி எல்லாம் ஒட்ட போகுதுன்னு. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று மிடக்கு. பற்று இல்லாதவன் ஒருவன் இருக்கின்றான், அவனை போய் பற்றி கொள் 50 வயசுக்கு மேலன்னு எவ்வளவு அற்புதமா சொல்லி இருக்கிறாரு. இதை கேட்டோன்னு நீங்களாம் யோசிக்கணும், கை தட்டுறதோட நீங்களும் யோசிக்கணும், ஒட்டலாமா வேண்டாமான்னு. இனிமேல் நம்ம ஒட்ட வேண்டிய இடம் தான். நான் இங்க மட்டும் பேசலைங்க, இந்த பேச்சானது எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்கின்றது. நான் இனி மலேசியாவுக்கு போனோடனே நான் வேற மாதிரி தான் வாழ போறேன். இந்த பார்க்க இங்கேயே பேசிட்டு நீ எங்க வேணுமாலும் பேசலான்னு அந்த ஒரு தைரியம் எனக்கு வந்துருச்சு.
நாளைக்கு சனிக்கிழமை, இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை. நம்ம ஆளுங்க மலேசியாவில் சனிக்கிழமை ஆச்சுன்னு வச்சுங்க, கூட்டம் கோயில அவ்வளோ பேர் வந்துடுவான். வெள்ளிக்கிழமை வரமாட்டான். திறந்து கிடக்கிற கோயில கூட்டத்தை காணோம், மூடி கிடக்கிற ஜெயிலுக்குள்ள அவ்வளோ பேர் இருக்கிறான் மலேசியாவில். இங்க நான் சொல்லல, மலேசியாவில். காரணம் சமய அறிவு இல்லை, ஒரு தெளிவு இல்லை. ஆக சனிக்கிழமையில மலேசியாவில் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே சனீஸ்வரனை சுத்திக்கிட்டு இருக்காங்க. பிள்ளையார் சுத்துறது இல்லை, சிவபெருமான பிரதோஷத்துக்கு வர்றது இல்லை. ஆனா சனிக்கிழமைனா அது. ஆனா அந்த சனி உங்கள்கிட்டையும் சொல்லிட்டு போயிடுறேன், கோயில் இருக்கிற சனி பிடிச்சா 7.5 வருஷம்தான் பிடிப்பாரு, அப்புறம் விட்டுருவாரு. அந்த 7.5 வருஷத்துக்கு நம்ம என்ன செய்யலாம்? கோயில போய் எள்ளு சட்டி வாங்கி ஓம் சனீஸ்வராய நமஹ ஜபா குஸ்மகன் சங்காசம் காசியபேயம் மகா இது மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணலாம். ஆனால் அதை விட பெரிய சனி, இதை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். முடிக்கிறேன்னு முடிக்க மாட்டீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க, இந்த இதோட முடிச்சிடுறேன். 3 சனி வீட்டில் இருக்கு, பெரிய சனி, பிடிச்சா விடாது. பல்கலை நூல் கல்லாத தலைமகனும் ஆலையறி போன்ற அயலானும் சால மனக்கட்டு மனையாலும் இம்மூவரும் தமக்கு அட்டமத்து சனி. 3 சனி இருக்கு வீட்டுல, தெரியுமா உங்களுக்கு? நீங்களே யோசிக்கிறீங்க, பரவாயில்ல நல்லதா போச்சு, நீங்க யோசிச்சனால அப்படி என் பேச்சில் கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு. 3 சனி இருக்குங்க. ஒன்னாவது சனி கவனமா கேளுங்க. எந்த வீட்டில் ஔவையார் சொல்றாங்க, எந்த வீட்டில் மூத்த பிள்ளை ஒழுங்கா படிக்காம தருதலையா சுத்திக்கிட்டு வேலைக்கும் போகாம வெட்டிக்கும் போகாம இருந்தானா அவன் தான் அந்த வீட்டுக்கு 1ஆம் நம்பரு சனி. பல்கலை நூல் கல்லாத தலைமகன். எந்த வீட்டுல மூத்த பையன் ஒழுங்கா படிக்காம தரித்திரியா சுத்திக்கிட்டு இருக்கானோ அடுத்தவன் அப்படியே வரிசையா வந்துருவான். போய் கவனமா கேட்டு பாருங்க. நான் அப்படித்தான் மலேசியாவில் ஒரு கோயில்ல பேசினேன். ஒரு வயசானவருக்கு கோபம் வந்துருச்சு, கையை தூக்கிட்டார், சாமி ஸ்டாப் அப்படின்ட்டாரு. ஏயான்னு கேட்டேன், நீங்க எப்படி அப்படி சொல்ல முடியும்னு. அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் அந்த வீட்டுக்கு மூத்த பிள்ளைன்னு. மூத்த பையன் கத்தியை தூக்குனா தம்பி கோடாலியை தூக்குவான். மூத்த பையன் தின்னு தின்னா தம்பி போத்த போத்தையா.
வீட்டில் மூத்தவன் ரொம்ப முக்கியம்னு நான் அதை சொல்லி மாட்டிக்கிட்டேன் சபையில். என்ன தெரியுமா கேட்டான்? சாமி உங்கள் வீட்டில் எப்படின்னு கேட்டுட்டார். என் ஃபேமிலியை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. எங்கள் அண்ணன் ஒரு பெரிய கல்லூரியில் பெரிய லெக்சரரு, என் தம்பி லெக்சரரு, இன்னொரு அண்ணன் லெக்சரரு, எல்லாம் பட்டதாரி, எல்லாம் நல்லா படிச்சிருக்காங்க. நீங்கள் மட்டும் காவி உடுத்திட்டு பூசாரி சாமியார் மாதிரி இருக்கிறீங்கன்னு கேட்டான். நீங்களும் உங்க அண்ணன் மாதிரி மேலே படிச்சு போயிருக்கணுமா இல்லையா? கேட்ட கேள்வி நியாயம் தானே? நீங்க தானே சொன்னீங்க அண்ணன் மூத்த பிள்ளை ஒழுங்கா படிச்சா பல்கலை நூலு கல்லாத தலைமகனும் அப்படின்னா நீங்களும் அதே மாதிரிலாம் வந்திருக்கணும்னா. எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. அப்படியே உண்மையா நடந்ததை சொல்றாங்க. கொடி மரத்துக்கிட்ட உட்காந்து ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் நானு. அப்படியே மெதுவா திரும்பி முருகா அப்படின்னு, திருச்செந்தூர் முருகன் அங்க இருக்காரு அந்த கோயில. சுக்குக்கு மிஞ்சின மருந்து கிடையாது, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சின கடவுள் கிடையாது. பட்டுன்னு ஒரு ஐடியா கொடுத்தாரு முருகன் எனக்கு. நான் சொன்ன எல்லாரும் எந்திரிச்சு கை தட்டினாங்க. என்ன சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறீங்க? நான் சொன்னேன், எங்க அண்ணன் கல்லூரியில தான் லெக்சரர், நான் கோயில லெக்சரர். நல்லா கை தட்டலாம், எனக்கு அலர்ஜிக்கு இல்லை. எங்க அண்ணன் பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் லெக்சரரு, நான் கோயில லெக்சரரு, ஜெயில கூட போய் லெக்சரரு. மலேசியால சாமியாருங்கெல்லாம் ஜெயிலுக்கு போக மாட்டாங்க. ஆனா மற்ற மதத்துக்காரங்கெல்லாம் போய் சமயத்தை பத்தி பேசுவாங்க, இங்க தமிழ் சாமியார்லாம் போக மாட்டாங்க. நான் மீறி அங்க போனேன். போய் பார்க்கிறேன், மண்டபம் ஃபுல்லா 1500 பேர் உட்காந்துருக்கான் அங்க ஜெயில, நம்ம ஊர்ல கோலாலம்பூர்ல. அந்த ஜெயில போய் ஒரு வார்த்தை தப்பா பேசி மாட்டிக்கிட்டேன் ஜெயிலுக்குள்ள. என்ன தெரியுமா சொல்லிட்டேன்? அன்னைக்குன்னு பார்க்கறேன் ஜெயிலு கைதியெல்லாம் விபூதி இப்படி பூசிருக்கான். கோயிலுக்கு போனா இப்படி பூசுறான், ஜெயில போய் இப்படி பூசிருக்கான். கோயிலுக்கு போய் புத்தி வரல, ஜெயில போனோன்னு புத்தி வந்துருச்சு. அந்த அதிபர் கேட்கிறேன், இன்னும் சாமியார் மாதிரி இருக்கிறாங்க கைதின்னு, நீங்க வரீங்களா அதனால தான் ஒரு கால் விடுதலை கிடைச்சாலும் கிடைக்குன்னு எதிர்பார்க்கிறான்னு பொழுது நான் என்ன பண்ணேன், இப்படி சொல்லி முடிக்கிறேன். என்ன தெரியுமா சொன்னேன்? திரளாக வருகை தந்திருக்கின்ற பக்தர்களே, மெய்யன்பர்களே, உங்களையெல்லாம் பார்க்கின்ற போது மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லிவிட்டேன். ஜெயிலுக்குள்ள போய் பின்னால இருந்து ஒரு கைதி என்னை பார்த்து இப்படின்றான். ஆடி போயிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கிட்ட வந்து சொல்றான், சுவாமிஜி நீங்க நல்லா ஜோக்கா பேசுறீங்கன்னா. எங்க ஊர்ல ஜோக்கான்னா தமாஷா பேசுறீங்கன்னா. நான் ஓகே ஓகேன்னு. அடுத்தடி சொல்றான், நீங்க இங்கேயே தங்கிருங்கன்றான். ஏனியா ஜெயிலியே தங்கிருங்க, நல்லா இருக்குன்னு. ஆக ஒன்னாவது சனி மூத்த பிள்ளையான், இரண்டாவது சனி எழுத்து வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், அந்த வீட்டுக்காரன் சண்டை போடுவேன். எனக்கு அவரை பார்த்து பயந்துட்டேன்.
சண்டை போடக்கூடாது. அப்படி போட்டால் நம்ம அமைதியாக போயிடணுமா? இல்லைன்னா அவன்தான் நமக்கு ரெண்டாவது சனி. மூணாவது சனி ரொம்ப பயங்கரமான சனி. அது இந்த மலை தமிழ்நாட்டில் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், சொல்லி முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். சொல்லணுமா? சொல்லணுமா? மூணாவது சனி எல்லாருக்கும் தெரியும். சரி, சொல்ல வேண்டாம்னு எல்லாரும் கோயம்புத்தூரில் கூட அவர் பேச்சை கேட்டார், நல்லா இருந்துச்சு. மாநாட்டுக்கு நானும் வந்திருந்தேன். ஆக அன்பர்களே, திருவள்ளுவருடைய விழாவை எடுத்து இந்த தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரமாண்டமாக நீங்கள் செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆளுநர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளும் கூறி, எனக்கும் இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு ஏற்பாட்டு குழுவின் அனைவருக்கும் நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.